அதோடு மட்டுமல்லாம இந்து பெண்கள் எப்படிப்பட்ட அநியாயத்திற்கு ஆளாக்கப்படுகின்றார்கள். ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணம் கூடாதுன்னு நீ சட்டம் போட்டு வச்சுட்ட. ஆனால் இந்து பெண்களுடைய நிலைமை என்ன? இந்து பெண்களுடைய கணவன்மார்கள் சின்ன வீடுன்னு செட்டப் வச்சுக்கிட்டு வைப்பாட்டிகளை வைத்துக் கொண்டு திரியிறாங்களா இல்லையா? இதை தடுப்பதற்கு நீ சட்டம் கொண்டு வந்தாயா? எத்தனை பெண்களுடைய வாழ்க்கை நாசமாகி கொண்டிருக்கின்றது. இந்த மாதிரி ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணம் முடிக்க கூடாது என்று நீ போட்டு வச்ச சட்டத்தினால ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணம் முடிச்சா உள்ளதுக்கி வச்சிருவாங்க. நல்லா விளங்கிருங்க இந்து மதத்துல இருந்தா. அதே நேரத்துல கூத்தியா வச்சிருந்தான் ஒருத்தவன், வப்பாட்டி வச்சிருக்கிறான், சின்ன வீடு வச்சிருக்கிறான்னா விசாரிப்பாங்க, கல்யாணம் பண்ணிட்டியாம்ல? இல்ல கல்யாணம்லாம் இல்லையே, வேற என்ன? நாங்க வந்து வப்பாட்டியா தானே வச்சோம், அதுதான் நான் பார்த்தேன், கல்யாணம் பண்ண தொலைச்சிருவேன், தொலைச்சுட்டு போயிருவாங்க. இதுதான் நிலைமை. சட்டம் மறுக்க முடியுமா? அப்ப இந்த மாதிரி வந்து வைப்பாட்டி வைத்துக் கொண்டு எய்ட்ஸை பரப்பி விடுறானே, எத்தனை பேர்கிட்ட போயிட்டு வருவான் அவன். அப்ப எத்தனை பேருக்கு வந்து எய்ட்ஸ் பரவுறதுக்கு ஒழுங்காக வாழக்கூடிய மனைவிக்கு எய்ட்ஸை பத்தி விடுறானே. இதை வந்து இந்த இந்து பெண்களுக்கு கிடைக்கக்கூடிய இழைக்கப்படக்கூடிய அநியாயத்தை இவர் கேட்டாரா? அது குறித்து வாய் திறந்தாரா? கிடையாதே. ஒரு பொம்பளைக்கு அஞ்சு புருஷன் எழுதி வச்சிருக்க மகாபாரதத்துல பாஞ்சாலின்றது யாரு? பாஞ்சாலி என்றால் அஞ்சு பேருக்கு பொண்டாட்டியா இருக்கக்கூடியவ. பாஞ்ச் அஞ்சு. நல்ல வேலைக்கு பத்து வரைக்கும் போகாம விட்டாங்க, அது வரைக்கும் அஞ்சுன்றது கொஞ்சம் கம்மி. அஞ்சு பேருக்கு வந்து ஒரு ஒருத்திய பொண்டாட்டியாக்கி அஞ்சு பேரும் ஒருத்தவனோட வாழலாம் என்று எழுதி வைத்திருக்கியே, பிறக்கிற பிள்ளைக்கு என்னடா இனிஷியல் போடுவ? அஞ்சு இனிஷியல் போடுவியா? சொல்ல முடியுமா? நரேந்திரன் ஆறு எழுத்து போட்டு ஏன்டா இனிஷியல் என்ன தானடா போடணும், ஏன்டா இத்தனை போடுறீங்க? என் ஒரு ஆளு, ஏ ஒரு ஆளு, ஆர் ஒரு ஆளு, இ ஒரு ஆளு, டி ஒரு ஆளுன்னு சொன்னீங்கன்னா இது எவ்வளவு பெரிய கேவலம். இந்த கேவலத்தை திருத்து பகவத்கீதைய தேசிய நூலை அறிவிக்க வேண்டிய தேசிய நூலை அறிவிச்சா ஒரு பொம்பளைக்கு அஞ்சு ஆம்பளையில வருவான். அந்த தேசிய திட்டமா? அப்ப புதிய திட்டமா? பதில் சொல்லுவாரா? அப்ப நீங்க ஆய்வு செய்து பார்த்தீர்களே ஆனால் இந்து மதம் இல்ல பெரிய அளவுக்கு கேவலப்படுத்தி கொண்டிருக்கின்றது. ஒரு பெண் வந்து பத்தினியா இல்லையான்னு கண்டுபிடிக்கிறது எப்படின்னா, ராமாயணத்தின் அடிப்படையில அவளை வந்து தீ வச்சு கொளுத்தணும். அவ வந்து எரியாம இருந்தானா அவ பத்தினி வைத்திருக்கின்றார்கள், மறுக்க முடியுமா? அப்ப மோடி வந்து தன்னுடைய முதுகை நீ பாரு, முதல்ல இஸ்லாத்துல இல்லாத களங்கத்தை சொல்லி இந்த மாதிரியான இவர்களுடைய இந்த மோசமான ஒரு சதி செயலை நாம சரியான முறையில நாம பிரச்சாரம் செய்து இந்த அப்பாவி இந்து சகோதரர் கொண்டு போனோமே ஆனால் அவர்களை தனிமைப்படுத்தலாம் என்று கூறி நிறைவு செய்கின்றேன். வாயுதவானால் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.